ஆ, கொள்ளலாம். இது நல்ல கதையா இருக்கே. ஏதோ நான் கூப்பிட்டு நீங்க வந்த மாதிரி. ஏக்கா, எல்லாரும் தான் யூனிஃபார்ம் சாரி எடுக்கணும்னு சொன்னீங்க, அதுக்கு தான் நீங்க வந்தீங்க. சும்மா அதே இதையும் போட்டு உருட்டிட்டு இருக்காதுங்க.
மூஞ்சி என்ன இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கு? 10 கிலோ அரிசியை போட்டா கூட இப்ப வெந்து கிடச்சிரும் போல இருக்கு. ஐயோ லட்சுமி, ராணியக்கா, வசந்திக்கு வீட்டுல ஒரே சண்டை போல. காப்பாத்துங்க, கொல்ல வரான்ட்டு ஒரே சவுண்டா கேட்டு. அதான் என்ன எதை போய் பார்த்துட்டு வருவோமாக்கா? என்ன லட்சுமி சொல்லியா? வசந்திக்கு வீட்லயா? ஆமாக்கா, சவுண்ட் கேட்டல, நானும் வரேன்.
அப்படியாம்மா?
என்ன, நான் கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட அப்படியா நொப்படியான்னு கேட்டுட்டு இருக்கா? அவ எங்க தான் போனாளா?
ஐயோ, கிளவி ஆத்தி விடுறாளே.
ஹாய் மக்கா, நம்ம சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா.
Meanwhile.
Uma, இதெல்லாம் எடுத்து உங்க வீட்டிலே வைன்னா நான் ஒரு 10 மணி வாக்குல வாரேன். அந்த தெருவுகிட்ட வாங்கன்னா அப்புறம் பேசுவோம். சரி அப்ப ஏக்கா, வசந்தி அக்கா, நான் கிளம்பியேனா. வீட்டில் போய் நீ எப்படியா சமாளிக்கணும். போயிட்டு வரேனக்கா.
எது கிளம்புறியா? என்ன யார் என் வீட்டுல கொண்டு விடுவா? என்ன கொண்டு வீட்டுல விட்டுட்டு போன?
போங்கக்கா, ஏற்கனவே எனக்கு லேட் ஆயிட்டு. என் மாமியார் நான் எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல. இதுல வேற உங்க வீட்டுக்கு. போங்க போங்க, எப்படியா சமாளிங்க.
என்ன சின்ன பொண்ணு, நீ என்ன கூப்பிட்டனா நான் வந்தேன். இப்படி அதோ கதியை விட்டுட்டு போனா என்ன அர்த்தமாகும்?
ஆ, கொள்ளலாம். இது நல்ல கதையா இருக்கே. ஏதோ நான் கூப்பிட்டு நீங்க வந்த மாதிரி. ஏக்கா, எல்லாரும் தான் யூனிஃபார்ம் சாரி எடுக்கணும்னு சொன்னீங்க, அதுக்கு தான் நீங்க வந்தீங்க. சும்மா அதே இதையும் போட்டு உருட்டிட்டு இருக்காதுங்க. சரி உமா, நான் நீ கிளம்பியேனா. நாலு முடி நைட்டு வாங்க, பேசலாம்.
போ, அதே போக்கா போ. ஒரு பிரச்சனை அப்படியே விட்டுக்கிட்டு போ. என்ன மேல என்னத்த தெரியுதுன்னு எத்தி பாத்துக்கிட்டு இருக்க? இங்க பாருண்ணே. அது இல்லக்கா, சின்ன பொண்ணு நின்னா இல்லையா, அவளை பார்த்தது அப்படியே நின்னுகிட்டேன். பாத்தியா உமா, கூட்டிட்டு போகும்போது எல்லாம் சேர்ந்து ஜாலியா தான் போனோம். வீட்டுக்கு வரும்போது பாரு, அவ அவ்வளவு பாட்டு கிளம்பியாச்சு. அத்தை வேற டென்ஷனா இருக்காவ, என்ன எப்படியாவது கொண்டு விட்டுருமா. என்னக்கா நீங்க எல்லாம் அத்தானை பார்த்து பயப்படக்கூடிய ஆளா? எதுக்கு இவ்வளவு சீனு? போய் பாருங்கக்கா, போங்க. நீயாவது கொண்டு விடு உமா. அந்த மனுஷன் கிறுக்கு பிடிச்ச ஒரு மாதிரி கத்தியா போன்ல. எது கத்துனாவளா அத்தான்? கத்துனவனே சொன்னேன், கத்திருப்பாவ. நல்ல நேரம் நீ ஏதோ ஒண்ணும் சொல்லல பாத்துக்க. அதான் அதுவே நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ரொம்ப பண்ணக்கூடாது பத்தியா, அதனால தான் கொண்டு விடுன்னு சொல்லி. அதான் அத்தானே உங்களை திட்டல இல்லையாக்கா, அப்புறம் நீங்க ஏன் பயப்படுறிய? போங்க. ஆமா பத்தியா உமா, சரி சரி. சரி உமா, போறேன். சாயங்காலமே அவன் போன்ல அந்த கத்து கத்துனான். இப்ப வீட்டுக்கு போனா தீந்தேன். என்ன பண்ணதுக்கு? இன்னைக்கு ஒரு வழி பண்ணதான் போறாவ. எவ்வளோ நேரம் தான் நானும் திட்டு வாங்காதது மாதிரியே ஆக்ஷன் குடிக்கிறதுப்பா. ஐயோ கடவுளே, எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
மனசை திடப்படுத்திட்டு இதுவரை வந்துட்டோம். கூப்பிட்டு பாப்போம், என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே. ஏங்க ஏங்க, மூஞ்சி என்ன இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கு? 10 கிலோ அரிசியை போட்டா கூட இப்ப வெந்து கிடச்சிரும் போல இருக்கு. ஐயோ, தீந்த வசந்தி நீ. ஏங்க மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வேர்த்த மாதிரி இருக்கு. ஏங்க உட்காருங்க உட்காருங்க, காஃபி போட்டு தரேன்.
காஃபி? காஃபி போட போறியா?
ஏய் அம்மா, கொல்லியா?
கொல்லியானா? வாய மூடட்டி, எங்கிட்டு இவ்வளவு நேரம் போய் சுத்திக்கிட்டு வரா?
ஏய் அம்மா, என்ன அடிச்சு கொல்லியானே? இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
வாய மூடட்டி, எங்கிட்டு போய் சுத்திக்கிட்டு வரா?
இதுலயே கிடந்து அடி வாங்கிட்டு கிடக்காத வசந்தி, கிளம்பி ஓட்டத்தை பிடிச்சிக்கிரு, இல்லைன்னா உன்னை கொன்னே போடுவான் போல இருக்கு.
எங்கிட்டி ஒளிம்பி ஓடிய நில்லட்டி.
ஐயோ கடவுளே, என்ன யாராவது காப்பாத்துங்க, கொல்லியாவ காப்பாத்துங்க. ஏ செல்வா, ஏ இழுவ, எல்லாரும் எங்க போனீங்க? என்ன காப்பாத்துங்க.
எட்டி கத்தாத, வீட்டு சத்தம் வெளியே கேட்க கூடாது. வசந்தி நில்லு நீ.
இதுக்கு மேல இவனை கையில கிடைச்சோம் கொன்னே போட்டான், ஓடிரும். ஏ வசந்தி, ஐயோ, ஏ உமா, என்ன காப்பாத்துங்க. ஐயோ கொல்லியாவ, என்ன காப்பாத்துங்க.
இன்னைக்கு எங்க போனாலும் ஒன்னும் விட மாட்டேன்டி. நாலு முடி, இந்த நாலு முடியும் தரைச்சிரியே. ஓடவா செய்யா ஓடதுக்கு வாரண்டி.
காப்பாத்துங்க. ஐயோ ராணிகா, ஏ ராணிகா, என்ன ராணியக்கா வேற அணக்கம் இல்ல? ஏ ராணிகா, ஏ ராணிகா. ஆ, இந்த வார லட்சுமி, வாரேன். வா லட்சுமி, வா. வர வேண்டியதானே, வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே லட்சுமி. அங்க சவுண்ட் போட்டு பாட்டு வச்சிருந்தேனா ஒண்ணுமே கேட்கல பத்துக்க. ஏன் லட்சுமி? ராணியக்கா, வசந்திக்கு வீட்டுல ஒரே சண்டை போல, காப்பாத்துங்க கொல்ல வரான்ட்டு ஒரே சவுண்டா கேட்டு, அதான் என்ன எதை போய் பார்த்துட்டு வருவோமாக்கா. என்ன லட்சுமி சொல்லியா? வசந்திக்கு வீட்டுலயா? ஆமாக்கா, சவுண்ட் கேட்டல, நானும் வரேன். வாங்கக்கா, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஏ செல்வா, ஏ அம்மா, இவ ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வரா? ராணியக்கா, லட்சுமி அக்கா, என்ன காப்பாத்துங்கக்கா, என்ன கொல்ல வராவ. வா வசந்தி, ஏன் என்னாச்சு? முதல்ல நில்லு, ஏன் இப்படி ஓடி வரா? கடைக்கு போய் துணி எடுக்க போயிருந்தேன்க்கா, வரது கொஞ்சம் லேட் ஆயிட்டு, அதுக்கு இந்த விரட்டு விரட்டியாங்க்கா. ஐயோ, கையில கிடைச்சா என்ன கொன்னுருவ மாதிரி விரட்டியாங்க்கா. பின்ன நீங்க ரொம்ப ஓவர் தான். போனோமா ஒரு துணியை பார்த்தோமா எடுத்தோமான்னு வந்துட்டு இருக்க தெரியாதா? ஒரே பள்ளி கடையாவா கிடக்க போனிய? மத்தியானம் போனது, பள்ளிக்கூடத்துல இருந்து பிள்ளை வருமே எடுக்கணுமே, ஒரு அக்கறை கிடையாதா? என்னக்கா அதெல்லாம் பேசக்கூடிய நேரமா? இப்ப என் உயிர் அவங்க கையில இருக்கு. கொல்லதுக்கு விரட்டியாவக்கா, என்ன காப்பாத்துங்கக்கா.
எட்டி, என்ன ஓடனா விட்டுருவேன்னு நினைச்சியா?
ராணி அக்கா, எதுக்கு இப்ப அவளை போட்டு இப்படி விரட்டிக்கிட்டு இருக்கா? எதுனால வீட்டுல வச்சு பேசி முடிக்க வேண்டியதானே? லட்சுமி, இவாள ஒரு மனுஷியா? வீட்டுல வச்சு பேசி முடிக்க வேண்டியதானே? என் கதையே முடிக்க ஐடியா குடிக்கவ.
ஏக்கா, வீட்டுல வச்சுதான் பேசிக்கிட்டு இருந்தேன். இவாதான் ஆ ஊனி கச்சா முச்சான்னு கத்திக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி வரா. என்னைக்கு இது ஒரு பழக்கமாயி போச்சுக்கா. பிள்ளைய பள்ளிக்கூடத்துல இருந்து வரும்போது வீட்டுல இருப்பு கிடையாது. இவளுக்கு சுத்தல் ஓவர் ஆகி போச்சு பாத்துக்கிடுங்க.
சரி போட்டு, இப்படியா தெரு தெருவா விரட்டியா அவளை அடிப்பாவ?
ஆ? அப்போ வீட்டுக்குள்ள சடிக்கலாமா? இவ்வளவு சமாதானப்படுத்தி விடாமல் பார்த்தா என்னத்தலையும் ஏத்தி விடுவாளுவே.
எட்டி வசந்தி, வீட்டுக்கு வா.
இல்ல, நான் வரமாட்டேன். வந்த நீங்க அடிப்பிய.
எட்டி மரியாதைய சொல்றதை கேளு, ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வா நீ.
அடிக்க எடுக்க செய்யாதப்பா. இந்த ஒரு வாட்டியும் போட்டு கோயில்ல யூனிஃபார்ம் சாரி எடுக்கணும்னு சொன்னாவ, அதுக்கு தான் அவ போனா. மற்றபடி வேற ஒண்ணும் இல்லப்பா.
அது ஒரு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையாக்கா? நான் வேலையில இருந்து வரேன், பிள்ளை வழி வாசல்லே இருக்கா பாத்துக்கிடுங்க. நாட்டுல நடக்கிற நாட்டு நடப்பெல்லாம் தெரியாதானே செய்யுது. சும்மா போன்ல எல்லாம் நோண்டிக்கிட்டு தானே இருக்கா. ஆ, பிள்ளை எப்படி வெளியே விட்டுட்டு போலாமா எப்படிக்கா?
ஆமா, கரெக்டு தான், அது தப்பு தான். இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாப்பா. இந்த ஒரு வாட்டியும் விட்டுரு.
நீங்க சொல்றீங்களேனே உங்க முகத்துக்காக விடியக்கா. வீட்டுக்கு வர சொல்லுங்க அவளை. நீ பிள்ளை டியூஷன் போனோம் இல்லையா?
சரி, நீ முன்னாடி போ, அவள்கிட்ட பேசி அனுப்பி வைக்க, நீ போ அப்பா.
வீட்டுக்கு வந்துரு.
என்ன வசந்தி, அவன் எவ்வளவு பொறுமையா சொல்லியான். அவன் சொல்லியதுல நியாயம் இருக்கதானே செய்யுது. போ, இனி இப்படியே நிக்காம பிள்ளை டியூஷனுக்கு அனுப்பணும் இல்லையா? போ, அது காப்பி தண்ணி ஏதாவது போட்டு கொடுத்துக்கிட்டு டியூஷனுக்கு அனுப்பி வழியே பாரு. எனக்கு பயமா இருக்குக்கா, எப்படியும் வீட்டுல போனா எனக்கு சண்டை தான் வரும், என்ன அடிக்க தான் செய்வாவ. அதான் அவன் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொல்லியாச்சுல்ல, நீ பயப்படாம போ வசந்தி, ஒன்றும் நடக்காது. சரி ராணி அக்கா, அங்க இருந்து வந்ததுல ரொம்ப டயர்டா இருக்கு. ஒரு கிளாஸ் காப்பி மட்டும் போட்டு தாங்கக்கா, குடிச்சுக்கிட்டு போறேன். ஆனா வசந்தி, இவ்வளவு பட்டப்புறம் நீ இன்னும் திருந்தல பத்தியா? நான் போட்டு தரலாம், நீ முதல்ல வீட்டுக்கு போ. சரிக்கா. பாத்தியலாக்கா, கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றீங்க. ஆ, அவ கடைசி அவ வயிற்றுக்கு காப்பி கேட்டுட்டு போறா. சரி விடு, பாத்துக்கலாம்.
என்னம்மா ஃபோன் பண்ணி உடனே வாணி கூப்பிட்டீங்க, ஏம்மா?
இங்க பாரு வர்க்கீஸ், எனக்கு என்னத்த சொல்லணும்னு ஒண்ணும் தெரியல பாத்துக்க. கோவப்பட்டு பார்த்தாச்சு, சண்டை போட்டு பார்த்தாச்சு, திட்டி பார்த்தாச்சு. உன் பொண்டாட்டி திருந்துறதா எனக்கு தெரியவே இல்ல.
ஏம்மா என்னாச்சு, மறுபடியும் சண்டையா?
வீட்டை விட்டு 1 மணிக்கு போல வீட்டுல இருந்து காணாம போய் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல, தொலைஞ்சிட்டா. சரி, தொலைஞ்சாதான் போனா. இந்த பிள்ளை பல்லடத்துல இருந்து வருமா, 3 மணிக்கு வேன் வரும். உன்னை என்கிட்ட சொல்லி தொலைச்சுக்கிட்டாவது போகணும். எதுவுமே சொல்லாம எங்க போனான்னு தெரியல. மணிய பாரு, மணி 7:30 ஆக போகுது, இன்னும் அவளை காணல. நான் என்னத்த சொல்லதுக்கு சொல்ல?
பிள்ளை எங்கம்மா?
வேனுக்காரன் போனுக்கு மேல போன் அடிச்சிருக்கேன், எடுத்தா இல்ல. அதுக்கப்புறம் டெய்லி கொண்டு விடாது எனக்கு தெரியும் இல்லையா? வீடு வேற ஏதோ கொண்டு விட்டுக்கிட்டு அவன் திட்டாத்து திட்டு கிடையாது. ஒரு பிள்ளை எடுக்க தெரியாதா என்ன ஏதுன்னு என்னட்ட திட்டிக்கிட்டு போறான்.
அப்படியாம்மா?
என்ன நான் கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட அப்படியா நொப்படியான்னு கேட்டுட்டு இருக்கா? அவ எங்க தான் போனாளா?
ஐயோ, கிளவி ஆத்தி விடுறாளே. செத்தோம் இன்னைக்கு.
என்கிட்ட எதுவும் சொல்லலம்மா, நான் ஃபோன் பண்ணி பாக்கேன்.
போனை வேற எடுத்துட்டு போகாம இல்லையா போனோம்.
இங்க பாரு வர்க்கீஸ், இதுக்கு மேல என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. நீ ஏன் ஒரு முடிவெடுத்துடு, புரியுதா?
இன்னைக்கு அவ வரட்டுமா, நான் கேக்கேம்மா.
கோயிலுக்கு போலான்னு கிளம்புனேன். பாரு, இந்த பிள்ளைய விட்டுட்டு நான் எப்படி போக முடியும்? கிளம்புனேன்னா அப்படியே கிளம்பி தான் நிக்கேனே தவிர எனக்கு எங்கேயும் போக முடியல, எடுக்க முடியல.
தீந்தோம், இன்னைக்கு மாட்டணும்னா செத்தோம். எப்படியாவது ரூமுக்கு போயிருவோம்.
நான் என்ன ஏதுன்னு பாக்கியம்மா.
பாரு, என்ன ஏதுன்னு பாக்குறது மட்டும் பெருசு இல்ல, இந்த பொண்டாட்டிய திருத்தி வை, புரியுதா?
சாவுக்கு சங்கோதராளே, எஸ்கேப் ஆயிரு சின்ன பொண்ணு.
இந்த நான் பாக்குறேம்மா.
பாரு பாரு, நானும் இத்தனை வருஷமா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ என்னத்த பார்க்க போறான்னு எனக்கும் தெரியல. போ.
இவளால நான் எப்பவும் அம்மா கிட்ட திட்டு வாங்க வேண்டியதாவே இருக்கு.